இன்னைக்கு இந்த வீடியோவில் நாய்களுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்த ஒரு சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரோட பேர் கணக்கம்பட்டி மூட்டை சாமிகள் அப்படின்ட்டு. இவருக்கும் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பரிபாஷையில் பேசுவார். முக்கியமாக இவர் வந்து எந்த ஜீவனுக்கு உணவளிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காருன்னா காக்காவுக்கும் நாய்க்கும். பரிபாஷையில் என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உன் வீட்டு கூரை மேலே வந்து காக்காக்காரன் உட்காருவான் சாமி, அவனை விரட்டி விடாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாய்களை பைரவர்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேருக்கு வந்து பைரவரா நாயா அவங்க வீட்டிலேயே போய் தரிசனமும் தந்திருக்காரு. இவர் வந்து பழனி முருகர், பாம்பாட்டி சித்தர், போகர் இவருடைய அவதாரம். ஞானவள்ளல் அப்படின்னும் இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு. இவர் வந்து ஆண்கள் எல்லாரையுமே வந்து சாமி அப்படின்னு கூப்பிடுவாரு, பொண்ணுங்களை மாரியம்மா அப்படின்னு கூப்பிடுவாரு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா யோகி பாபு, சூர்யா, பாக்யராஜ் அந்த மாதிரி முக்கியமான பிரபலங்கள் வந்து இவரோட ஜீவ சமாதிக்கு போயிருக்காங்க. இவர் கோவிலில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. 24 மணி நேரமும் அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கும். இவர் வாழும் காலத்தில் பார்த்தீங்கன்னா நாய் ஒன்று அவர் கூடயே இருந்திருக்கு, அவர் வளர்த்துருக்காரு. அந்த நாயோட பேர் வந்து பொன்னி. இவர் அடிக்கடி வந்து இடும்பன் மலை அப்புறம் காடு அந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிடுவாராம். அப்போ வந்து இந்த நாயும் வந்து அவர் எங்கே இருந்தாலும் போயிடுமா. அதை பார்த்த பக்தர்கள் சில பேர் கேட்டிருக்காங்க, அது எப்படி சாமி நீங்கள் எங்கே போறீங்கன்னு எங்களுக்கே தெரியல, ஆனால் இந்த நாய் வந்து கரெக்டாக வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க கேட்டிருக்காங்க. இவருக்கு வந்து மாரியம்மான்னு ஒருத்தவங்க வந்து தினமும் டீ அப்புறம் சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இறந்துருவாங்க. அவங்க தான் வந்து இப்போ இந்த பொன்னியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்காரு. நாய்களுக்கு உணவளிக்கணுன்றதுக்குள்ள மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. வாய் பேச முடியாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களெல்லாம் வந்து நாய்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா 6 பொட்டலம் பிரியாணி வாங்கி அதை நாய்களுக்கு வைக்க சொல்லியிருக்காரு. பைரவர் உன் வீட்டு வாசல்ல வந்து நிற்கும் சாமி, அதை விரட்டி விடாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேருக்கு பைரவராக தரிசனமும் தந்திருக்காரு. இவர் கோவிலில் பார்த்தீங்கன்னா இவர் வளர்த்த அந்த பொன்னி அப்படின்ற நாய்க்கு வந்து ஒரு பெரிய மணிமண்டபம், ஜீவ சமாதி இருக்கு. இந்த சித்தரும் நாய்களுக்கும் காகத்துக்கும் உணவளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல வந்து அவர் காக்காக்காரன் வருவான் உன் வீட்டு கூரை மேல, அவனுக்கு சோறு வெயின்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அதுக்கு என்ன அர்த்தம்னா, காக்கா வந்து சனீஸ்வரர், சனீஸ்வரருடைய குரு வந்து காலபைரவர். அதனால நீ காக்காவுக்கும் நாய்க்கும் சோறு வச்சின்னா உன் கஷ்டம்லாம் தீரும் அப்படின்றது தான் எல்லா பக்தர்கள்கிட்டயும் இவர் சொல்லியிருக்காரு. இந்த சித்தர் ஜீவ சமாதியிலையும் நிறைய வந்து நாய்கள் இப்போவும் இருக்குது. அதை வந்து காலபைரவராக தான் அவங்க வந்து பார்த்து அவங்களுக்கு வந்து இவரோட விபூதியை முதல்ல அவங்களுக்கு பூசி விட்டுட்டு அவங்களுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறத அந்த ஜீவ சமாதியில இருக்கவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சித்தர் வந்து முருகர், பழனி முருகரோட அவதாரம். முருகரே நாய்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காருன்றதை இந்த வீடியோல இருந்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.